Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் தேங்காய் லட்டு எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ஆசையாக கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி சிம்பிளாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காயில் பின்பக்கம் இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் கலர் தோலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பின்னாடி இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் தோலையெல்லாம் ரிமூவ் பண்ணால் தான் நமக்கு வந்து தேங்காய் லட்டு செய்யும்போது ஒரு பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஓரளவுக்கு சூடாகி வந்ததுமே அதில் ஒரு 10 முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக நான் உடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. பாருங்கள், அடுத்த ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா பொன்னிறம் ஆகி வந்துருச்சு. இப்பொழுதைக்கு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருந்த தேங்காயை சேர்த்துக்கோங்க. அடுப்பை மிதமான தீயிலே வச்சு பாத்திரம் மிதமான சூட்டில் இருக்கும்போது இந்த தேங்காயை நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. தேங்காய் லட்டு செய்யும்போது சில பேர் தேங்காயை வறுக்க மாட்டாங்க, அப்படியும் செய்யலாம். ஆனாலும் தேங்காயை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா தேங்காய் லட்டு செய்யும்போது இது சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாகவும் அதே சமயத்தில் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். அதனால அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் வறுத்து விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ ஒரு 4 நிமிஷத்துக்கிட்ட தேங்காயை நல்லா வறுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கிட்ட வறுத்து விட்டோடனே அந்த தேங்காயை எடுக்கும்போதே நல்லா பொலிவாக உதிரி உதிரியாக பாருங்கள், அதில் உள்ள அந்த எண்ணெய் சக்கெல்லாம் போய் சூப்பராக பர்ஃபெக்டாக நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். நல்லா டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அதனால இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது தேங்காய் லட்டு செய்யும்போது லாஸ்ட்டாக நமக்கு இது தேவைப்படும். இப்போ நமக்கு தேங்காய் வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அடுத்ததாக இதில் காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்க 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 கப்பு அளவு பாலில் பாதி பால் முதல்ல சேர்த்துட்டு ஒரு முறை தேங்காயை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த கப்பில் இருக்க மீதம் இருக்கக்கூடிய பாலையும் சேர்த்துட்டு நல்லா தேங்காயை ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்ததுக்கு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்தோம். இப்போ பால் எதுவுமே சேர்த்ததே தெரியாமல் தேங்காய் நல்லா அந்த பால் எல்லாத்தையும் உறிஞ்சிரும்.
அடுத்ததாக தேங்காயை நம்ம அளந்து எடுத்த அந்த கப்புலே 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்து பண்ணுறதா கூட பண்ணலாம். ஆனால் ஒயிட் சுகர் சேர்த்து பண்ணும்போது தான் இந்த தேங்காய் லட்டு வந்து ஒரு பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். சுகரு தேங்காய் கூட சேர்த்து கலந்து விடும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுகர் நல்லா கரைஞ்ச உடனே தேங்காய் கூட செட்டாகி வந்துடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 4 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விடும்போது தேங்காயில் உள்ள அந்த எண்ணெய் செக்கு, சுகர் எல்லாமே வந்து நல்லா இந்த தேங்காய் கூட செட்டாகி வந்துடும். லாஸ்ட்டாக இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா கூட ஒரு 2-3 ஏலக்காயை நச்சுட்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஏலக்காய் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கடைசியாக இதில் நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் லட்டை பொறுத்தளவில் நெய்யில் வறுத்த முந்திரி சேர்த்துக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. நிறைய பேர் தேங்காய் லட்டில் வந்து முந்திரி பருப்பெல்லாம் நெய்யில் வறுத்துட்டு சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு அதில் முந்திரி பருப்பை வறுத்து சேர்த்துருக்கேன். அப்படி சேர்க்கறதுனால தேங்காய் லட்டை நம்ம சாப்பிடும்போது இடையில இடையில வாயில் வந்து முந்திரி பருப்பு கடிபடும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நெய்யில் வறுத்த முந்திரியை சேர்த்துருக்கிறதுனால தேங்காய் லட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஒரு மணமாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா சூடாக இருக்கும், அதனால ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு, நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தேங்காயை எடுத்து உள்ளங்கையில் வச்சு ஒரு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உள்ளங்கையில் வச்சு உருட்டும் போது கொஞ்சம் அழுத்தி உருட்டிக்கங்க. அப்போ தான் நமக்கு வந்து தேங்காய் லட்டு சட்டுன்னு உதிரி உதிரியாக உடஞ்சி போகாது. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்ம உருட்டி எடுக்கும்போது நல்லா கெட்டியாக இறுக பிடிச்சிக்கிறோம். சாப்பிடும்போதும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக உருண்டையாக பிடிச்சி எடுத்தாச்சு. அதே சமயத்தில் நம்ம முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்துட்டு இருந்த தேங்காயிலேருந்து எடுத்து வச்சுருந்தோம். அதில் லைட்டாக இந்த உருண்டையை போட்டு பரட்டி எடுத்துக்கோங்க. டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட தேங்காயை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வறுத்தெடுத்த தேங்காயில் நல்லா டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் மாதிரியே இந்த தேங்காய் லட்டு ஃபுல்லாகவே கோட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த தேங்காய் லட்டு பார்க்குற பார்வைக்குமே அவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி அடுத்தடுத்து இருக்கக்கூடிய உருண்டைகளையும் நம்ம செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. உங்கள் வீட்டில் ஒரு தேங்காய் இருந்தாலே போதும், உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் நீங்கள் நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டான தேங்காய் லட்டு செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஸ்டவ்வில் சமைக்கும்போது கொஞ்சம் லவ்வோடையும் சமைங்க. சாப்பிடவே முடியாதுங்கிற சாப்பாடு கூட அந்த சாமியே வரம் கொடுத்த பிரசாதமாக தெரியும். Okay, bye.